ஹாய் போஸ், சண்முகத்துக்கு சவால் விடும் பரணி, விஷம் குடித்த வெட்டுக்கிளியா? வாங்க வீடியோவை முடிவாக்க. அதாவது அண்ணா சீரியல் தான் இன்றைய எபிசோடில் இந்த சீரியல் தான் இசக்கி மற்றும் பாக்கியா என இருவரும் வைஜெயந்தியை சந்தித்து பேசிய நிலையில் தான் இன்று நடக்கப் போவது என்ன என்று பார்க்கலாம். அதாவது வைஜெயந்தி சவுந்தரபாண்டிக்கு ஃபோன் செய்து தகவல் சொல்ல சாக்காகிறாராம். பாக்கியம் வீட்டிற்கு வந்ததும் அந்த வீட்டில் இருந்து இன்னொரு பொண்ணு இந்த வீட்டிற்கு வரக்கூடாது என்று சொல்ல பாக்கியம் வீராதான் இந்த வீட்டு மருமகள் என்று கூறுகிறார். அடுத்து பரணியும் பாக்கியம் சிவபாலனிடம் பேச அவன் வீராவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நான் எப்போ சொன்னேன் என்று சொல்கிறார். அடுத்து பாக்கியம் சண்முகம் சூடாமணி சொன்னா மட்டும் தான் கேட்பான், அதனால் சூடாமணி உன் உடம்பு இருக்கிற மாதிரி நடி என்று ஐடியா கொடுக்கிறாராம். வீட்டிற்கு வந்த பரணி சூடாமணி இறங்கியது போல் நடித்து வீராவுக்கும் சிவபாலனுக்கும் கல்யாணம் செய்து வைக்க சொல்கிறானாம். சண்முகமோ பரணி மீது சந்தேகமடைந்து அம்மாவை மலையற்ற கற்பூரத்தை ஏற்றி கொண்டு வைத்து வாயில் போட பரணி நான் தான் சொன்னேன்ல என்று உண்மையை சொல்லிவிடுகிறாராம். சண்முகமோ உங்க வீட்டிற்கு இன்னொரு தங்கச்சி அனுப்ப முடியாது என்று சொல்ல பரணியோ சிவபாலனுக்கு வீராவுக்கும் தான் கல்யாணம் நடக்கும் என்று சவால் விடுகிறாராம். அடுத்ததான் உடன் சண்முகம் கடை பக்கமாக வர வெட்டுக்கிளி மயங்கி விழுந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறானாம். சண்முகத்துக்கோ தகவல் தெரிவித்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிச் செல்ல அவன் விஷ குடித்தது போல் இருந்து தெரிய வருகிறதாம். இப்படிப்பட்ட நிலையில் தான் அடுத்து நடக்கப் போகுது என்று கதைக்களம் உருவா என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.